ஓகே, இப்போ நாம அங்கே முதல்ல பார்க்கும்போது சொன்ன தும்ன நீ, ஆப் நீங்கள், ய இது, வ அது பார்த்தல. இன்னும் ஒரு ஸ்டெப் ஃபர்தராக போயிடுங்க. ஏ சிங்கிள் சொன்னா ஏ புளூரல், வ சிங்கிள் சொன்னா வே புளூரல். ஏன்னு திஸ் சொன்ன இது, இவன் இவள் இது, ஏன தீஸ் இவர்கள் இவைகள், வ அவன் அவள் அது, வேன்னு அவர்கள் அவைகள். ரொம்ப சிம்பிள் பாருங்க. மை நான் சொன்ன, தும் நீ சொன்ன, ய இது, வ அது, ஏ தீஸ் இவர்கள் இவைகள், வே அவர்கள் அவைகள். மே தும் ய வ ஏ வே வே ஏ வே அப்படின்னா ய திஸ் வ தட், ஏ இவர்கள் வே அவர்கள். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் உங்களுக்கு வந்து ஃபிஃப்த்து எபிசோட்லேருந்து ஸ்லைட்ஸ் போடுறேன், அதாவது பிடிஎஃப் போடுறேன். அது எல்லாமே ப்ரோனோ, இது பேர் ப்ரோனோன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் விளக்கமாக இருக்கும். உங்களுக்கு முதல்ல ஹிந்தியை முதல்ல ஹிந்தியில் படிக்கிறது பழக்கத்தை ஏற்படுத்துங்க. அஞ்சு எபிசோடுக்குள்ளே நீங்கள் ஆல்பபெட்டை முடிச்சிடணும், மேக்ஸிமம் செவன் எபிசோட்ஸ். அப்போ தான் நான் உங்களுக்கு நான் கேரண்டி கொடுத்தேன் இல்லையா, டென்னு. அப்புறம் இது நான் டென் எபிசோட்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு டென்னு கேரண்டி, அதாவது டென் தௌசண்ட் சென்டென்ஸ் நாமளே பண்ணணும். அது நீங்கள் செய்ய வேண்டியது இல்லைன்னா ரூட் வேர்ப் கொடுத்துக்கல, ஆஜா படு லிக் அப்படி கொடுத்துருக்கல, அது ஐம்பது தரவு பண்ணிடணும். ஐம்பது நீங்கள் ஆக்சுவலி பல ஆயிரம் இருக்குது, நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதா தரவு பண்ணிக்கணும். அப்புறம் வந்து வேர்டு வேர்டு இங்கிலீஷ் வார்த்தை இல்லைன்னு போட்டு டென் தௌசண்ட் உங்களை தயார் தயார் பண்ணுவோம். நூறு வேர்டு படிச்சிங்கன்னா, வெர்பு படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வரும். நீங்கள் டென் தௌசண்ட் ஷியர். நீங்கள் ஃபிஃப்டி தான் படிப்பீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் தான் வரும். ஓகே, ரொம்ப சிம்பிள். நீங்கள் தான் கிரியேட் பண்ண, நான் இது சொல்ல போகிறது இல்லை. சரி, இந்த மே வந்தது இல்லையா, நான் முதல்ல தும்மாவோ தும்ஜாவோ நீ வா நீ போ சொல்லி கொடுத்தேன். அடுத்தது இப்போ வந்து பாருங்க, ஐ ஆம் நான் இருக்கிறேன். அப்போ மே வந்தா நான் இல்லையா, மே ஹூம் அப்படின்னு போடணும். மே ஹூம்.
ஹூம். ஓகே, வேணா டபிள்யூ போடுறேன். தும் வந்ததுன்னா ஹோ. எல்லா சிங்குலருக்கும் ஹே, எல்லா ப்ளூரலுக்கும் ஹே. பாருங்க, இது வந்து ஆம், ஐ ஆம், you are, இது இசி, இது ஆர். பாருங்களேன், ஐ ஆம், மே ஹூம். சென்டர் அப்படியே போங்க. மே பாய் ஹூம், மே ஸ்டூடெண்ட் ஹூம். புரியுதுங்களா? ஹிந்தியில் போடுற வேறு மேல எடுக்க ஹூம் லடுக்கியும் போடுவீங்க. இப்போ தற்சமயம் இங்கிலீஷ் வார்த்தை பயன்படுத்தி பார்த்தீங்களா, மே ஸ்டூடெண்ட் ஹூம் ஈஸியாக பாருங்க. மே டீச்சர் ஹூம், மே அட்வொகேட் ஹூம், மே டாக்டர் ஹூம். ரொம்ப சிம்பிள் பாருங்க. அடுத்து நல்ல நல்லா வச்சுக்கணும். இது பிரகாரம் போனாதான் வாழ்க்கையில் பயன்படும். மனப்பாடம் பண்ணி இல்ல, जंगलों में जहां सड़कें नहीं है वहां पर भारी पेड़ों को उठाने और खींच कर लाने का काम हाथी करता है. இது மனப்பாடம் பண்ணீங்கனால ஒரு பிரயோஜனம் பிரயோஜனம் இல்லை. காடுகளில் எங்கெல்லாம் பாதை இல்லையோ அங்கெல்லாம் கனமான பொருட்களை தூக்கி வரவும் இழுத்து கொண்டு வரவும் யானை பயன்படுகிறது. இந்த வாழ்க்கையில் எதுவுமே பயன்படாத சென்டென்ஸ். அதனால நீங்க நான் சொல்ற ரூட்ல வாங்க. அதான் நான் சொல்றேனே, நீங்க பத்து முடிச்சதுக்கு அப்புறம் பத்தாயிரம் சென்டென்ஸ் நான் உங்களுக்கு தயார் பண்றேன். ஒரு அதுக்கப்புறம் டென் எபிசோட்ஸ் தான். ஓகே, मैं हूँ, ஐ ஆம் வந்துங்களா, मैं स्टूडेंट हूँ, मैं एडवोकेट हूँ, मैं डॉक्टर हूँ, मैं टीचर हूँ. அது புரிஞ்சுங்களா? தும், தும்னா யூ, இதே தான். தும் ஸ்டூடெண்ட் ஹோ, தும் டீச்சர் ஹோ, தும் டாக்டர் ஹோ, இந்த மாதிரி சொல்லலாம். நம்ம திட்டுற மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, தும் வந்து நீ, ஆனால் ஹோ வரணும் ஞாபகம் வச்சுங்க. மே வந்து ஹூ, ஐ ஆம் தானே. ஐ பக்கத்தில் இஸ்ஸும் போடுவோம், ஆர் போட மாட்டோம். ஐ வந்து ஐ ஆம் தான், நான் இருக்கிறேன் வருது. மே ஹூ தும் ஹூ. எந்த சிங்குலர் ஏ வ ஏன்னா இது ய பென் ஹே, ये डॉक्टर है, ये एडवोकेट है, ये टीचर है, ये स्टूडेंट है, ये डॉग है, ये टेम्पल है, ये कार है அப்படி போடுறோம். वो அதே தான், वो கார் है, वो டெம்பிள் है அப்படி போடுறோம். ஏன்னா தீஸ் இவர்கள் இவைகள். அப்படின்னா தீஸ் இல்லையா, ஏ டாக்டர் ஹே, ஏ ஸ்டூடெண்ட்ஸ் ஹே, இப்படி இருப்பா. ஹே ஞாபகம் வச்சுங்க. ஹைம் அப்படி சொல்லாதீங்க. ஹே அது ஹே ஹே. ஸோ மே ஹூம், தும் ஹோ, சிங்குலர் ஹே ப்ளூரல் ஹே. நல்லா தொடர்பு பண்ணு, கண்ணை மூடி ஞாபகம் வச்சுக்கணும். மே ஹூ தும் ஹோ, சிங்குலர் ஹே ப்ளூரல் ஹே. மை வந்தா ஹூ தான் வரணும், தும் வந்தா ஹோ தான் வரணும். சிங்குலர் வந்தா ஹே, ப்ளூரல் வந்தா ஹே. தயவு செய்து என்னோட ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. I give you guarantee. இந்த பத்து முடிஞ்சு அடுத்த பத்து என்ன ஒரு தினம் ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் தான் பண்ணீங்கன்னா பத்தாயிரம் சென்டென்ஸ். அதை வச்சு உலகத்திலே விளங்கி வாங்கிடலாம் நம்ம, இந்தியா மட்டும் இல்லை. இப்போ நாம டா வரைக்கும் முடிச்சோம். ஞாபகம் இருக்குங்களா? போன எபிசோட்ல அது கண்டுபாருங்க. இது வந்து ட ட ட ட ந ஃபர்ஸ்டோட செகண்ட் எழுத்தம் ட ட, அடுத்து ட ட ந. நானு டா டா அப்படி சொல்ல ட பாதி உச்சரிப்பு தான் சொல்றேன். இப்ப பாருங்க, தா ட த த ந. ஆனா ஒண்ணு சொல்ல பாருங்களேன், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு செகண்ட் கஷ்டமா இருக்கும். ஆனா ஒண்ணுக்கு மூணு வித்தியாசம் தெரியும் பாருங்க. த த க க ச ஜ ட ட வித்தியாசம் பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். த த பழக்கத்தை வந்துடும் உங்களுக்கு. அப்புறமா த்ரீ ஃபோர் ஒரே மாதிரி இருக்கும். த த நீங்க அதுக்காக ஒன்னு த்ரீயும் ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. ஒன் டூ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தா பரவாயில்ல, த்ரீ ஃபோர் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தா பரவாயில்ல, பழக்கத்தை வந்துடும் அப்புறமா. இப்போ இதை தா பார்த்தோம். தா த த த நா. இதுக்கு பார்த்தல. இப்ப பாருங்க, இன்னும் ரெண்டு பா போய் இப்படி வரணும். பா பா ப மா பா ப ப ப மா. எப்படி எழுத சொல்றேன் பாருங்க. இதை இப்படி போட்டுமா? இதே மாதிரி போய் இப்படி வரணும். அப்புறம் இது பாருங்க, இப்படி இதே மாதிரி போய் இப்படி வந்து நடுவில் கூட போடணும். இப்படி போய் இப்படி வந்து இப்படி வரணும். எல்லாம் லெப்ட்ல ஆரம்பிச்சு பாருங்க. இது வந்து இப்படி போய் இப்படி வந்தது, இப்படி போய் மேல வந்து இப்படி கீழே இது இப்படி வந்து இப்படி வந்து நடுவில் கோடு வருது, இப்படி போய் இப்படி வந்து இப்படி வருது, இது இப்படி வந்து இப்படி வருது. இப்ப நாம கொஞ்சம் இது யா ர ல வா ய ர ல வா பாருங்க. ய ர ல வா ய ர ல வ. இதை வந்து நீங்க வீட்டுல இருபத்தஞ்சு தடவை ஆல்பபெட் இது மற்றதெல்லாம் சொல்லி கொடுத்தா இருக்கட்டும், இந்த ஆல்பபெட் இருக்கிறத மட்டும் நல்லா துறவு பண்ணுங்க. மேல இருக்கிறது ரெண்டு தடவை பார்க்க, இது அஞ்சு தடவை பாருங்க, எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்து டெஸ்ட் கொடுப்பேன் நான், ஞாபகம் வச்சுங்க. அதுல பாஸ் பண்ணிட்டீங்கன்னா பத்தாயிரம் சென்டென்ஸ் கேரண்டீடு. ஓகேவா? நீங்க ஆல்பபெட் நல்லா தரவு பண்ணுங்க. Thank you very much. நமஸ்தே, தன்யவாத், ஃபிர் மிலேங்க.